விடை கொடு விடை கொடு மனமே, இது பிரியும் நேரம் இது அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து நம்ம வெளில வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Which means ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேர்டன். அதுலேருந்து நீங்கள் வெளில வந்து பாருங்கள். இந்த எமோஷ்னல் ட்ராமா இதெல்லாம் கடந்ததுக்கப்புறம் கூட அப்புறம் பார்த்தீங்கன்னா you will be in heaven. Okay, not that heaven, this heaven. போய்டுமா இன்ட்ரோவா? Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. To let go of the toxic relationship, சைக்காலஜிஸ்ட்டுக்கும் சைக்காட்ரிஸ்டுக்குமான வித்தியாசங்கள் என்ன என்பதை ஷார்ட்ஸில் பார்க்கவும். To let go of the toxic relationship first என்ன செய்ய வேண்டியது இருக்குது? Identify identify the attachment style. நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது, ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா அதுக்கு பேர் ரிலேஷன்ஷிப்பே கிடையாது. முதல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்னா எப்படி இருக்கணும்னா ரெண்டு பேர்த்துக்குமான கான்ட்ரிபியூஷன் இருக்கணும். ரெண்டு பேர் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும். ரெண்டு பேரும் எஃபோர்ட் போடணும். ரெண்டு பேரும் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க மியூச்சுவலாக புரிஞ்சுக்கணும். ஒரு இன்டர் பர்சனலாக எமோஷனலாக வந்து ஷேர் பண்ணிக்கணும். உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்கேங்கிற அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் கமிட்மெண்ட்டை வந்து கொடுக்கணும் இல்லையா? அதுக்குள்ளே வந்து என்ன இருக்கணும்? ஒரு அன்பு, அக்கறை, லவ், பாசம், என்னென்ன வார்த்தைகள்லாம் இருக்குதோ அது எல்லாம் அந்த ஆக்சிடாக்சின் ஹார்மோன் சுரக்கிற மாதிரி அவங்கள பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி ஒரு அந்த அந்த லவ் ஓரியன்ட் விஷயங்களில் ஒரு பேஷனேட் இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இன்டிமேசியும் இருக்கணும். இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் ரிலேஷன்ஷிப். நாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது பேருங்கிறது ஒரு இன்செக்யூர் அட்டாச்மெண்ட். இது ரிலேஷன்ஷிப் கிடையாது. டாக்ஸிக்னு ஒன்று வந்துருச்சுனாலே ரிலேஷன்ஷிப் வந்து இல்லைன்னு அர்த்தம். இப்படி லவ்னு வந்துச்சுன்னா அப்படி ஹேட்டுன்னு ஒன்று இல்லையோ, அந்த மாதிரி வந்து ஹேட்டுன்னு வந்துச்சுன்னா லவ்னு ஒன்று இல்லையோ, அதே மாதிரி வந்து டாக்ஸிக்னு சொன்னாலே அது ரிலேஷன்ஷிப் கிடையாது. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இல்லை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. So we need to identify our attachment the style that நமக்கு அதிகமான இன்செக்யூரிட்டி இருக்குது, நமக்கு அதிகமான கோடிபெண்டன்சி இருக்குது. நம்மளுடைய கோடிபெண்டன்சிக்காக அது ஒரு கோப்பிங் மெக்கானிசமாக நாம் வந்து என்ன பண்ணிக்கிறோம்னு சொன்னால் ஒரு அட்டாச்மெண்ட் ஸ்டைல், அதாவது இன்னொரு பர்சனை வந்து எனக்கு இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ்னால, அது என்ன காம்ப்ளெக்ஸாக வேணாலும் இருக்கலாம், அதை உள்ள அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியும். எனக்குள்ளே இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ்னால எனக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் தேவைப்படுது, அதுக்காக நான் போய் ஒரு டாக்ஸிக் பர்சனை தேர்ந்தெடுத்துக்கிறேன். அப்புறம் ஏன் பாசிட்டிவ் பர்சனை தேர்ந்தெடுக்கல? பாசிட்டிவ் பர்சனை தேர்ந்தெடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க, எனக்குள்ள இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸை ஈஸியாக அவங்க அட்ரஸ் பண்ணிடுவாங்க, ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. என்னால் அதை மாற்ற முடியாமல் சில நேரத்தில் நான் கொஞ்சம் டிஃபென்சிவாக இருந்தேன்னு சொன்னால் அவங்க என்னை விட்டே போயிடுவாங்க.
ஸோ எனக்கேற்ற பீஸ் இதுதான் சொல்லிட்டு இவர்கள் மீது நம்ம வந்து ஒரு அட்டாச்மெண்ட் ஸ்டைல் வச்சுருக்கிறோம். Which means நமக்குள்ள இன்செக்யூரிட்டி, நமக்குள்ளே வந்து அந்த காம்ப்ளெக்ஸ் இருக்க வரைக்கும் இந்த narcissist இந்த மாதிரி இந்த ஒரு ரிலேஷன்ஷிப் ஓரியன்ட் இந்த இந்த ஒரு அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது என் கூட தான் இருக்கும். அது என்னை விட்டு போகவே போகாது. எனக்கே தெரியாமல் அன்கான்ஷியஸாக நான் அதுக்கு தேவையான சப்போர்ட்லாம் கொடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான ஹோப் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் வச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்குள்ளே இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸை நான் சரி பண்ணால் மட்டும்தான் இந்த அட்டாச்மெண்ட்டை நம்மளோட வாழ்க்கையிலேருந்து போக வைக்க முடியும். Okay, so we need to identify this attachment style. Unmark unmasking the fake reasons. நம்ம பல ரீசன் சொல்லிக்குவோம்ப்பா. இந்த ரிலேஷன்ஷிப்பு இது வச்சுக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது நான் நிறைய அனுபவிச்சிட்டேன், நான் ஆல்ரெடி நிறைய அனுபவிச்சிட்டேன், இல்லை பல விதமான விஷயங்களை நான் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன், நிறைய இது காஸ்ட் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், அது இதுங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு கம்பெனிக்கு போயிருப்பீங்க, அந்த கம்பெனியில் நீங்களும் நிறைய உழைச்சி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரெகனைசேஷன் வராது. உடனே உங்களுக்கு என்ன தோணும்? வேலையை விட்டுலாம் தான் தோணும். இயல்பாக நம்மளோட இருக்கக்கூடிய மனநிலைமை இருக்குது அதானே. அன்லெஸ் அதில் ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருந்தாலே ஒழிய மற்றபடி அதை விட்டுறலாம் தான் தோணும். நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த கமிட்மெண்ட்டை வேற ஒரு கம்பெனியில் போய் பார்த்துக்கலாம், இப்போ என்ன அது வரைக்கும் வேணா இங்கே இருப்போம் நம்ம அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ராக்டிக்கல் ஓரியன்டான சொல்யூஷன் நமக்கு வரும். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்ப்போமே தவிர ஒருவேளை இதெல்லாம் நான் இழந்துருவோமே, இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட்டாக நான் வந்து அங்கே பேச மாட்டேன். அப்போ இந்த விஷயங்களை நான் அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டாக நான் பேசி என்ன நானே ஒரு ஃபேக் ரீசன்ஸ் மூலமாக இதுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கு நான் டம்ப் பண்ணுறதுக்கான காரணங்கிறது இந்த அட்டாச்மெண்ட் ஸ்டைல் தானே தவிர மற்றபடி இதெல்லாம் உண்மையான ரீசன் கிடையாது. உண்மையிலேயே ஒரு டாக்ஸிக் பர்சன் கூட வாழணுங்கிற எந்த விதமான கம்பல்ஷனும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யாருக்குமே கிடையாது. அதான் உண்மை. நாமளாக ஒரு ஃபேக்கான ஒரு கம்பல்ஷனை வச்சுக்கிட்டு நாம நம்மளை ஏமாற்றிக்கிட்டு ஊரையும் நம்ம ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். அதான் உண்மை. என்ன, this is what matter. Address the real reasons. Yes, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு அது சரியான ஒரு ரீசனாக இருக்க முடியும். Which means எனக்கு எமோஷ்னல் ஓரியன்டாக எனக்கு இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ்னால ஒருவேளை இந்த பர்சனை நான் விட்டுட்டு போயிட்டேன்னா எனக்கு நான் நல்ல ஒரு பர்சனையும் தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு எனக்கு அந்த எக்யூப்மெண்ட் அந்த நான் எக்யூப்டாக இல்லைன்னு நான் சொல்கிறேங்கிற பட்சத்தில் சைக்கலாஜிக்கல் எக்யூப்மெண்ட்னு சொல்லக்கூடிய சரியான ஒரு அனலைசிஸ் இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, எனக்கு அந்தளவுக்கு இன்டெலிஜென்ட் இல்லை, எமோஷ்னலி நான் அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நான் கடைசியாக எங்கே நிற்பேன்? நான் அபாண்டனாக தான் நிற்பேன். இந்த சைட்லேயும் போக முடியல, அந்த சைட்லேயும் போக முடியல, அப்போ நான் அபாண்டட் ஆயிடுவேன். இப்படிங்கிற இந்த ஒரு பிரச்சனை தான் எனக்கு அகைன் அண்ட் அகைன் இந்த விஷயத்தை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கு. இதுதான் அதுக்கான ரியல் ரீசனாக இருக்க முடியும். ஏன்னா அப்படிங்கிறத புரிஞ்சிக்க வேண்டியது. Practice by trial. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளை பற்றி நாம் வந்து அதிகமாக தெரிஞ்சுக்க விரும்பணும். அது எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னா ஒருவேளை என்னுடைய சோசியல் ரிலேஷன்ஷிப் வந்து சோசியல் ரிலேஷன்ஷிப்லேருந்து செலக்ட் பண்ணலாம். ஒருவேளை ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸ்னால நான் செய்யக்கூடிய பிஹேவியர் அப்படிங்கிறது ஒருவேளை என்னென்ன மாதிரியான தவறுகளை வந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு எந்த மாதிரி இம்பேக்டை ஏற்படுத்துதுங்கிறத பாருங்கள். ஒரு சோசியல் ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் சேரும்போது அவங்க உங்கள் கூட சேர்றதுனால எப்படி ஃபீல் பண்ணுறாங்கிறத பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கூடிய தவறுகள் எல்லாத்தையும் எப்படி இப்படிலாம் திருத்திக்கலாங்கிறத பாருங்கள்.
ஒருவேளை ஃபினான்ஷியலி நீங்கள் வந்து ஒரு நான் ஒரு எக்யூப்டான ஆள் இல்லை அப்படிங்கும்போது ஃபினான்ஷியலி உங்களை நீங்கள் எப்படி வளர்த்துக்கலாங்கிறத பாருங்கள். அது மூலமாக உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வருதாங்கிறத பாருங்கள். Finding the gesture of hope. இது மாதிரி ஒவ்வொன்றா விஷயங்களை செஞ்சு செஞ்சு பார்க்கும்போது எந்த ஒரு விஷயங்களை செய்யும்போது உங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஹோப் அப்படிங்கிறது வருது. இந்த பர்சன் இல்லாமல், இந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் இல்லாமல் நம்மளால் வாழ்ந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு ஹோப்புங்கிறது எங்கே வருதுங்கிறத பாருங்கள். அதுதான் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண வேண்டிய ஏரியா. அந்த இடத்துல நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். புரியுதா? புரியலன்னா என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன். Meet real empath. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உங்களுடைய தவறுகளை திருத்திக்க திருத்திக்க உங்களுக்குள்ள அந்த கான்ஃபிடென்ட், அந்த ஹோப்ஃபுல்லான விஷயங்கள் வர வர நீங்கள் அந்த மாதிரி பிஹேவியர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஹோப் வரும்போது அது நல்ல எம்பத்தை, உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய, உங்களுக்கான ரெக எமோஷன்ஸுக்கான அந்த எமோஷனல் நீட் இருக்குல்ல, அதை ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் வந்து கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. சோசியல் ரிலேஷன்ஷிப்பில் அந்த மாதிரியான ஒரு ஃபுல் சப்போர்ட்டிவ் சிஸ்டம் அப்படிங்கிறது உங்களுக்காக வந்து கிரியேட் ஆகும். நல்லாயிருக்கும். அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். Self healing practice. ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் உங்களால் அந்த ப்ராக்டிஸை தெரிஞ்சிக்க முடியலன்னா உங்களை நீங்கள் எப்படி ஹீல் பண்ணிக்கலாங்கிறத யோசிங்க. Which means counselling வரலாம், psychology ஓரியன்டாக நீங்கள் கவுன்சிலிங் எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப டீப்பாக கொஞ்சம் நீங்கள் கோஆப்ரேட் பண்ணிங்கன்னா தாராளமாக வந்து உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னங்கிறத ஆக்கு வேறு ஆணி வேறு சொல்ல முடியும். அப்போ அந்த விஷயங்களை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஒர்க் அவுட் பண்ணால் உங்களுக்குள்ளே அந்த ஒரு ஹோப் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். That's a matter. Group therapy can be applied. இதே மாதிரி லைக் மைண்டட் பீப்புள் இருக்கக்கூடிய குரூப் தெரப்பி ஓரியன்டாக நம்மளுடைய செஷன்ஸில் இருக்குது. வேணும்னா நீங்கள் அதை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நம்மளோட அட்மின்ட்டை கேட்டுங்க. Which means இதே மாதிரி செல்ஃப் ஹீலிங்க்கு பண்ணணும்னு நினைக்கக்கூடிய, இதே மாதிரி ஒரு எக்ஸ்போஷர் வேணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் ஒரு நாலு பேர் வந்து ஆன்லைன் கவுன்சிலிங்கில் வருவாங்க. Which means group தெரப்பியில் வருவாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து நானும் அதில் இருப்பேன். ஸோ that தாராளமாக அந்த ஒரு குரூப் தெரப்பி வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டு போகலாம். And counselling can be the best way. நிறைய விதமான கவுன்சிலிங் இருக்குது. சைக்கோ அனலைசிஸ் தெரப்பி இருக்குது, டயலட்டிக்கல் தெரப்பி இருக்குது, என்எல்பி ப்ரோக்ராம் இருக்குது. இந்த மாதிரி பல விதமான தெரப்பிஸ் எல்லாமே ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. Which means with me. So நான் அது எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்கேன். ப்ராபப்ளி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா அதில் நீங்கள் கலந்துக்கலாம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபஸ்ட்டு ஒரு செக்ஷன் வாங்க, செஷன் வரும்போதே நான் சொல்லுவேன் எந்த மாதிரி ஒரு தெரப்பி அப்படிங்கிற நம்ம எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அது வழியாக நம்ம போக ஆரம்பித்தோம்னா we can have a better life. என்ன கண்டிப்பாக முடியும். ஓகே, அது இதான் நம்மளுடைய நம்பர். நீங்கள் தாராளமாக யோசிச்சு பா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் இப்போதைக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை, ஃபிஃப்டீன்த் வரைக்கும் அப்பாயின்மெண்ட் இல்லை, ஃபிஃப்டீன்த் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் இல்லை. ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அப்பாயின்மெண்ட் வரும். ஏன்னா எப்பயுமே நீங்கள் செக்ஷன் புக் பண்ணும்போது ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி செக்ஷன் புக் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. ஓகே, ஒரு அர்ஜென்ட்டாக நீங்கள் ஷெடியூல் போடுறீங்க, அந்த ரேபிட் ஷெடியூலுக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட டைம் இல்லை. Very sorry for that. Okay, பார்க்கலாமா? சரி, thank you so much from the Human Expert Tamil YouTube channel. I am your Rajkumar Pandiyan, psychologist. That is what.